அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவுல வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, MONEY MANAGEMENT பத்தி பேச போறேன். அதை விட முன்னாடி நம்ம யூடியூப் சேனலான KFETA தமிழை முதல் முறையாக நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இங்க நீங்க பார்க்கலாம், நான் வந்து ரெண்டு கிளாசிஃபிகேஷன் பண்ணி வச்சிருக்கிறேன். பொதுவான ஒரு விஷயத்தை தான் இங்க கருத்தா வந்து வச்சுட்டு இருக்கேன். இதுதான் இயல்பு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாதுங்க. இதுல நிறைய எக்ஸெப்ஷன்ஸ்கள் இருக்கும். நிறைய பேர் வந்து இதுல இருந்து மாற்றங்கள் கூட இருக்கும் சில சில பேரால அப்படின்றத நம்ம சொல்லணும் விரும்புறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுல ஃபர்ஸ்ட் கேட்டகரியா பாத்தீங்கன்னா நம்ம வந்து பணக்காரங்க, அதாவது அவங்கள வந்து நம்ம ரிஸ்க் டேக்கர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே போலவே ஏழைங்க, அதாவது புவர் அப்படின்னா அவங்க வந்து கம்ஃபர்ட் சீக்கர்ஸ் அப்படின்னு நம்ம கிளாசிஃபை பண்ணியிருக்கோம். அதாவது பாத்தீங்கன்னா ரிஸ்க் டேக்கர்ஸ்னா எந்த விதமான ரிஸ்க்கை கூட அவங்க வந்து அவங்களால அதை அச்சீவ் பண்ண முடியாது, அதுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து எடுத்துட்டு வர முடியும். ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்கு வந்து ஒரு சொல்யூஷனை தேடிட்டு இருப்பாங்க அந்த பணக்கார மனநிலை உள்ளவங்க. அதே போலவே ஒரு ஏழை மனநிலை உள்ளவங்க என்னன்னா ஒரு கம்ஃபர்ட்டை நோக்கி தான் போவாங்க. பாத்துக்கலாம் விடு, என்ன ஏதோ ஏதோ வாழ்க்கையை அப்படியே தள்ளிட்டு போகலாம் விடு அப்படின்னு ஒரு மென்டாலிட்டி, அந்த மைண்ட் செட்டை வந்து வச்சிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். சரி, நீங்க எந்த மைண்ட் செட்ல இருக்கிறீங்க வந்து நீங்களே செல்ஃப் எவாலுவேட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்க வந்து நான் ஒன்னு ஒன்னா கிளாசிஃபை பண்ணி சொல்றேன். ஸோ மொதல் வந்து என்னன்னா பணக்காரங்க பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா, மொதல் வந்து அவங்களுடைய வளர்ச்சிக்காக தான் அவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க ஒரு businessல தொடங்கியிருக்காங்க அப்படின்னா அந்த business loan ஐ வாங்கியிருப்பாங்க. அந்த business கடன்ல வந்து எப்படி அவங்களுடைய அந்த கம்பெனியோ அல்லது நிறுவனத்தையோ எப்படி வந்து முன்னேற்ற முன்னேற்றத்தை நோக்கி கொண்டு போகணும் அப்படின்ற மனநிலையில வந்து அவங்க business loan ஐ வாங்கியிருப்பாங்க. அந்த business லோனின் வழியாக அந்த அவங்களுடைய business வந்து வளர்ச்சியை வந்து கொண்டு போகணும் அப்படின்றதுக்கு அவங்களுடைய time and energy and effort எல்லாத்தையும் வந்து இதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு விஷயம். அதே இப்படி நம்ம இந்த சைட்ல வந்து பாக்குறோம்னா பெரும்பாலான அளவுக்கான மக்கள் இதுல வந்து சேலரிட் கிளாஸா இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த விதமான ஒரு அடிஷ்னலான ஒரு மைண்ட் செட் இருக்காது. அதாவது வந்து நம்ம வந்து ஒரு பெரும் முதலாளி ஆகணும், நாலு பேருக்கு வேலை வாங்கி கொடுக்கணும், அதன் வழியாக நம்மளும் வளர்ச்சியா அடையணும் அப்படின்னு ஒரு மனநிலை ரொம்ப குறைவா இருக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலான நபர் அதுல வந்து கன்சியூமர் loanல வந்து மாட்டியிருப்பாங்க. EMI ஒரு டிப்ரிஷியேட்டிங் அசெட்ஸை வந்து வாங்கியிருப்பாங்க. ஒரு எலக்ட்ரானிக் கூட்ஸ் ஆகட்டும், அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன்சியூமர் கூட்ஸ் நம்ம என்ன சொல்றோம், அதுல வாங்கிட்டு EMI கட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட சம்பளத்துல பெரும் பகுதி வந்து இந்த கன்சியூமர் loan EMI க்கே மாட்டிருப்பாங்க, மாட்டிக்கொண்டிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா insurance வந்து பை பண்ணுவாங்க business சீக்கர்ஸ் அல்லது ரிஸ்க் டேக்கர்ஸ் அல்லது பெரும்பாலான ரிச் பீப்புள். ஏன் பணக்காரங்க ஏன் insurance வாங்குறாங்க, காப்பீடை வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் அவங்களோட business வந்து நிறைய விதமான சவால்கள் வந்து அவங்க businessல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால வந்திருக்கிற லாபம் என்ன இருக்கோ அதை வச்சு அவங்களையும் அவங்களுடைய குடும்பத்தையும் ப்ரொடெக்ட் பண்றதுக்காக insurance வாங்குவாங்க. அதே போல அவங்களோட business ப்ரொடெக்ட் பண்றதுக்காக கூட insurance வாங்குவாங்க. சொந்த கட்டடமா இருந்துச்சு அப்படின்றப்ப வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டிக்கு வந்து insurance வாங்குவாங்க. அதே போல உடல் ரீதியான நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதுனால அவங்கள காப்பாத்திக்கிறதுக்காக ஹெல்த் insurance, அவங்க குடும்பத்துக்காக family health insurance, family floater plans வாங்கியிருப்பாங்க. அதே போலவே அவங்களுடைய குழந்தைங்களுடைய படிப்புக்கு, அதே போலவே அவங்களுடைய கல்யாணத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா பணத்தை வந்து இந்த காப்பீடின் வழியாக கூட அவங்க insurance வழியாக கூட அவங்க வந்து ப்ரொடெக்ட் பண்றது சேர்த்து வச்சுக்குவாங்க. அதை வந்து கேபிட்டல் ப்ரொடெக்ஷனாக பார்ப்பாங்க. இதுல வந்து நிறைய அவங்களுக்கு டேக்ஸ்ல கூட வரியில கூட நிறைய சலுகைகள் கூட கிடைக்குது.
இதே நேரடியாக நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த சைட்ல கிரெடிட் கார்டை பயன்படுத்துறவங்க தான் பெரும்பாலான கன்சியூமர்ஸ் இருப்பாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்ட் சீக்கர்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து பர்சனல் லோன்ஸ் நிறைய வாங்கியிருப்பாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆரம்ப காலத்துல சம்பளம் குறைவா இருக்கு, போக போக அவங்களோட சம்பளம் உயர்வாக உயர்வாக புது புது விஷயங்களை வந்து பாக்குறாங்க, சமூகத்துல பாக்குறாங்க, புது புது பொருட்களை பாக்குறாங்க அவங்கள சுத்தி இருக்க வட்டாரத்துல. அதுவும் நம்மளுக்கு வேணும் அப்படின்றதுனால ஒரு சின்னதா இருக்கக்கூடிய ஒரு ஃபோன், ஒரு ஒரு ரொம்ப குறைந்த விலையில வாங்கியிருக்கிற அந்த போனை வந்து நான் அப்கிரேட் பண்ணணும், அப்பதான் நம்ம வந்து பெரிய காமிச்சிக்கலாம், நாங்க பெரிய ஆள் அப்படின்ற ஒரு நோக்கத்துல இந்த லைஃப் ஸ்டைல் கிரீப் அப்படின்ற ஒரு விஷயத்துல மாட்டிக்கொண்டு நிறைய பொருட்களை வாங்குறது, நிறைய விஷயங்களை வந்து அவங்க செய்வாங்க. அதன் வழியாக அவங்களுடைய சம்பள உயர்வா இருக்குது அல்லது போனஸ் கிடைச்சாலும் கூட அவங்க இந்த பர்சனல் loan கிரெடிட் கார்டுல வந்து பயன்படுத்தி கொண்டு அதுல வந்து அந்த ட்ராப்ல வந்து மாட்டிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மறுபடியும் பார்க்கலாம். மூணாவது அம்சம் என்னன்னா கேபிட்டலை வந்து அவங்க அப்ரிசியேஷன் பண்றதுக்காக ரிஸ்க் ரிஸ்க் டேக்கர்ஸ் அல்லது பார்த்தீங்கன்னா business கிளாஸ் அல்லது ரிச்சா இருக்கிறவங்க என்ன செய்யறாங்கன்னா investment முதலீட்டுகள்ல வந்து அவங்க பணத்தை போடுறாங்க. முதலீட்டுகள் அப்படின்றதுனா எதுல பணத்தை போடுறாங்கன்னா வெவ்வேறு ரீதியான அசெட் கிளாஸ்ல வந்து பணத்தை அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. வெறும் ஒரே ஒரு பங்குச்சந்தையிலையோ அல்லது வெறும் தங்கத்துல மட்டுமே, இல்லைன்னா எஃப்டில மட்டுமே, இல்லை பாண்ட்ல மட்டுமே, இல்லை insurance ல மட்டுமே போடாம பல விதமான அசெட் கிளாஸ்ல வந்து பணத்தை வந்து அப்பப்போ அப்பப்போ டைவர்சிஃபை பண்ணி வச்சிருப்பாங்க. இன்கேஸ் ஆஃப் ஏதாவது ரிஸ்க் ஆனாலும் கூட ஒரு அசெட் கிளாஸ்ல இன்னொரு அசெட் கிளாஸ்ல உங்களுக்கு ப்ராஃபிட்டபிளா இருக்கிறதுனால அதை அவங்க மேனேஜ் பண்ண முடியும் அந்த லாஸை. அதே நேரடியாக இங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பூர் மைண்ட் செட்ல உள்ள நபர்கள் அல்லது கம் கம்ஃபர்ட் சீக்கிங் இருக்கக்கூடிய நபர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலாம அவங்க கிட்ட வந்து எந்த விதமான சேவிங்ஸும் இருக்காது. ரொம்ப குறைவான சேவிங்ஸ் அல்லது சேவிங்ஸே இல்லாம மிச்ச பணம் எல்லாம் வந்த சம்பள பணம் எல்லாமே ஐதர் கன்சியூமர் loan கட்டுறதுக்கோ இல்லை personal loan கட்டுறதுக்கோ அல்லது வீட்டுக்கு ஹோம் loan கட்டுறதுக்கு அல்லது வந்து வெஹிக்கல் loan கட்டுறதுக்கு அந்த EMI லே ஒரு வாழ்க்கையை தள்ளிட்டே போயிருப்பாங்க. ஸோ அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு இந்த கம்ஃபர்ட் சீக்கர்ஸ் அதை அதுல இருந்து வெளியே வந்து நம்ம என்ன செய்யலாம், அதிகமான ஒரு ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா அடிஷனல் தொழில் ஏதாவது ஆரம்பிச்சு அதிகமான சம்பளத்தை வந்து எப்படியாவது எடுக்க முடியுமா, பணத்தை வந்து உருவாக்க முடியுமா, அதன் வழியாக இதுல இருந்து வெளியே வர முடியுமான்ற ஒரு மனநிலை இல்லாம அப்படியே ஒரு ஸ்லாகடான ஒரு ஸ்லாகிங்கான ஒரு மனநிலையில இருப்பாங்க. நாலாவது ஒரு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பெரும்பாலான ரிச் அல்லது business கிளாஸ் அல்லது ரிஸ்க் டேக்கர்ஸ் என்ன செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்காக அவங்களுக்கு தேவையான ஒரு ட்ரஸ்ட் அல்லது ஒரு என்ஜிஓ வந்து அவங்க கட்டுறாங்க, பண்றாங்க, உருவாக்குறாங்க. இதன் வழியாக ஒரு லெகசியை பில்ட் பண்ணுவாங்க. அதே போல அவங்களுக்கு வந்து வரியில கூட சில சலுகைகள் கிடைக்கும். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்து என்ஜிஓ பண்றாங்க அல்லது ஒரு ட்ரஸ்ட் பண்றாங்கன்னா அவங்களுடைய கம்பெனி பேர்ல அல்லது அவங்களுடைய பிசினஸின் பேர்ல அந்த ட்ரஸ்ட் வந்து ஆரம்பிக்கிறதன் வழியாக நிறைய பல்வேறு மக்களுக்கு வந்து தேவையான ஒரு சமுதாய ஒரு சேவைகள் செய்யறோம் அப்படின்ற ஒரு மனநிலையில வந்து அவங்க சேவை செய்யறாங்க. அதன் வழியாக அவங்களுக்கு அவங்களே ஒரு ஐடென்டிஃபிகேஷன் அவங்களுக்கு வந்து கிடைக்குது, ஒரு டிமாண்ட் கிரியேட் ஆகுது. அந்த டிமாண்டின் வழியாக என்ன ஆகுது, ஃபியூச்சர்ல வந்து பிலாந்த்ரோபிக் ஆக்டிவிட்டிஸ் வந்து அவங்க செய்யறதன் வழியாக அவங்களோட பேரை வந்து நிலைநிறுத்தணும் அப்படின்னு பாக்குறாங்க. அதை வந்து அவங்களோட பிசினஸோட பேரையும் நிலைநிறுத்தணும், தனிப்பட்ட அந்த ஃபவுண்டருடைய பேரும் நிலைநிறுத்தணுன்ற நோக்கத்துலதான் அவங்க இந்த மாதிரி ட்ரஸ்ட்ஸ் அல்லது என்ஜிஓஸ் வந்து உருவாக்குறாங்க அப்படின்ற விஷயம். அதன் வழியாக அவங்களுக்கு நிறைய வந்து வரிகள்லையும் வந்து கிடை நிறைய சலுகைகள் கிடைக்குது, டாக்ஸஸ்ல கூட நிறைய எக்ஸம்ஷன்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இதே வந்து நேரடியாக இங்கே வந்து நம்ம பார்த்தோம்னா இந்த கம்ஃபர்ட் சீக்கர்ஸ் வந்து அந்த மனநிலை இல்லாதவங்க, ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையே இந்த EMI ஒரு ட்ராப்லேயே மாட்டிருக்கிறதுனால அந்த ஒரு மனநிலை இல்லாம இருக்கும். அதன் வழியாக என்ன ஆகும்னா அவங்களுக்கு எந்த விதமான ஒரு எமர்ஜென்சி ஃபண்டோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அடிஷ்னலான ஒரு இன்கம் வந்து சேவ் பண்ணி வைக்கிற ஒரு மனநிலை இல்லாம இருக்கிறதுனால அவங்க பெரும்பாலான விஷயம் என்னன்னா அவங்க ட்ரெண்டிங்கா என்ன இருக்கோ அதை ஃபாலோ பண்ண பார்ப்பாங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரேடிங் இன் பென்னி ஸ்டாக்ஸ் அப்படின்னு யாரோ ஒரு நண்பர் பென்னி ஸ்டாக்ஸ்ல வந்து பணத்தை போட்டாங்க, பல விதமான லாபம் அடைஞ்சிட்டாங்கன்றது அதுல பணத்தை போடுவாங்க. அதுக்கப்புறம் லாட்ரி சீட்ல போடுவாங்க, லக்கை பார்க்கலாம், நம்ம லக்கு நல்லா இருந்துச்சுன்னா பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதுல போய் பணத்தை போட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்லைன் கேம்ஸ்ல வந்து பணத்தை போட்டு உட்காந்துருப்பாங்க, பணத்தை இழந்துருவாங்க. பணத்தை இழந்த பணத்துக்கு மறுபடியும் அதை எடுக்கணும், மீண்டு எடுக்கணுன்றதுக்காக கடனை பண்ணி அதுலயும் மறுபடியும் மாட்டிக்கிறவங்க இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஸ்டாக் மார்க்கெட்ல நல்லா போயிட்டு இருக்கு ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்லி வெறும் பங்குச்சந்தையில ஸ்டாக் மார்க்கெட்ல மட்டும் தான் investing நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி போட்டுட்டே போவாங்க. திடீர்னு ஸ்டாக் மார்க்கெட் சரிவாயிருச்சு அல்லது ஏதோ பொருளாதார மந்தமாயிருச்சு அல்லது அது வந்து கீழே இறங்கிருச்சு, ரிசெஷன் உருவாயிருச்சுன்னா அதுவும் ஸ்டாக் மார்க்கெட்ல அடிபட்ட பட்டுருச்சுன்னா அவங்களுடைய வெல்த் பூராமே காலி ஆயிருச்சு அப்படின்றப்போ திருப்பி தலையில துண்டு போட்டு உட்காந்துக்குவாங்க, ஐயோ போச்சே பணம் போச்சே பணம்னு புலம்பிட்டு இருப்பாங்க. அப்படியே அதுல இருந்து நம்ம எவ்வளோ அளவுக்கான பணத்தை மட்டும் நம்ம இதுல போடணும், மிச்ச பணத்தை வேற என்னென்ன இதுல வந்து பணத்தை வைக்கலாம் போட்டு வைக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலை இல்லாம இருக்கிறதுனால, ஒரு ப்ராப்பரான ஃபினான்ஷியல் பிளானிங்கும் இல்லாம இருக்கிறதுனால, ஒரு ப்ராப்பரான ஃபினான்ஷியல் பிளானர் கூட கன்சல்ட் பண்ணாம இருக்கிறதுனால, ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் கூட அவங்க வந்து எந்த விதமான ஒரு இன்ட்ராக்ஷனும் இல்லாம இருக்கிறதுனால அவங்க வந்து நிறைய பேர் வந்து இதுல மாட்டிக்கிறாங்க. அதே போல இவங்ககிட்ட எப்படி பணத்தை வந்து நம்ம டைவர்சிஃபை பண்ணணுன்றதுக்கே ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு ஃபினான்ஷியல் கன்சல்ட் கன்சல்டன்ட் கிட்ட போய் அவங்க வந்து அணுகுவாங்க. அதன் வழியாக அவங்களுடைய டிசிஷன்ஸை எடுத்துக்குவாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஐந்தாவது ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பெரும்பாலான நபர் வந்து பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கோல்டில் தங்கத்திலையும் அதே போல ரியல் எஸ்டேட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு செய்வாங்க. ஸோ ரியல் எஸ்டேட்ல முதலீடு செய்யறதுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, இன்கேஸ் அதை வந்து வெவ்வேறு ஏரியால அவங்க வந்து அந்த business உருவாக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்காங்க, இல்லை ஒரு கிளைகளை உருவாக்கணும் அப்படின்னு இருக்காங்கன்னா அந்த ரியல் எஸ்டேட்ல அவங்க முதலீடு பண்ணுவாங்க. அதன் வழியாக கூட அவங்களோட business எக்ஸ்பேன்ஷன் ஆகும், வெல்த் எக்ஸ்பேன்ஷன் ஆகும். அந்த ஒரு மனநிலையில அந்த ரியல் எஸ்டேட்ல அவங்க முதலீடு பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த ரியல் எஸ்டேட்ல முதலீடு பண்றதன் வழியாக கூட அவங்க கட்ட வேண்டிய வரி என்ன இருக்கும், அரசாங்கம் என்ன சொல்லுதோ அது வந்து ரொம்ப குறைவாக கட்டிக்குவாங்க. ஏன்னா ரியல் எஸ்டேட்ல நிறைய டாக்ஸ் எக்ஸம்ஷன் இருக்குன்ற ஒரு விஷயத்துல. இன்னும் பெரும்பாலான நபர் என்ன பண்ணுவாங்கன்னா கோல்டை கொஞ்சம் கொஞ்சமா ப்ராஃபிட் வந்தப்போ வந்தப்போ எல்லாம் கொஞ்சம் அதை வந்து அப்படியே யூஸ் பண்ணிட்டே போவாங்க, கோல்டை வந்து முதலீடு பண்ணிட்டே போவாங்க அந்த ப்ராஃபிட்டை. ஸோ அந்த கோல்டை கூட வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து business லோனுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால, பர்சனல் லோனுக்கு வட்டி அதிகமா இருக்கிறதுனால அவங்களுடைய அந்த தங்கம் என்ன வாங்கியிருக்காங்க அதை வழியாக அந்த தங்கத்தை வந்து அடமானமா வச்சு பணத்தை திரட்டி அதன் வழியாக கூட அவங்க business ல அதை பயன்படுத்திக்குவாங்க. அது மூலமாக கட்டுற வட்டி கம்மியா இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த வெல்த்துக்கோ அல்லது business எக்ஸ்பென்ஷருக்கோ அல்லது business ரெக்குவயர்மெண்ட்டுக்கோ அந்த பணத்தை அந்த கேபிட்டல் வந்து பயன்படுத்திக்குவாங்க அப்படின்ற ஒரு விஷயம். சரி, அதே நேரடியாக நம்ம இங்க வந்து பார்த்தோம்னா கம்ஃபர்ட் சீக்கர்ஸ் என்ன பண்ணுவாங்க, பெரும்பாலான நபர்கள் என்ன பண்ணுவாங்க, அதுலயும் வந்து சில பேர் அதுல இருப்பாங்க, அதுலயும் ஆஹ் என்னன்னா கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ற மனநிலை கொண்டவங்களும் இருப்பாங்க. அவங்களெல்லாம் நம்ம விட்டு பெரும்பாலான ஒரு போர்ஷன் ஆஃப் the people தான் நான் சொல்ல விரும்புறேன். அதுல அவங்க வந்து இந்த டைனிங் அவுட் அப்படின்னுவாங்க, வெளியே போய் சாப்பிடுறது, ஷாப்பிங் வெளியே போய் பண்றது, எக்கச்சக்கமா ஷாப்போஹாலிக்ஸா இருப்பாங்க. ஆன்லைன்ல போய் அந்த இ காமர்ஸ் வெப்சைட்ஸ்ல போய் ஷாப்பிங் பண்றது, சோஷியல் மீடியால அதை வந்து போஸ்ட் பண்றது, அந்த வழியாக ஒரு சென்சேஷனை கிரியேட் பண்றது, ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக அந்த டோப்பமின் அந்த கிரேஸ் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். அந்த டோப்பமீனுக்காகவே அவங்க நிறைய வந்து அவங்களுடைய அன்றாட வந்திருக்கிற அந்த சம்பளம் காசு என்ன இருக்கு அதை வந்து வீண் செலவு பண்ணிட்டே போவாங்க. அதுலயும் நிறைய பேர் அன்மேரிடா இருக்கக்கூடிய நபர்கள், சிங்கிளா இருக்கக்கூடிய நபர்கள், அதே போலவே இந்த டிவோர்ஸ்டா இருக்கக்கூடிய நபர்கள், டிவோர்ஸீஸ் நம்ம என்ன சொல்றோம் அவங்க. ஸோ அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க இந்த மாதிரி, ஏன்னா அட்டென்ஷன் சீக்கிங் வழியாக நான் நல்லா இருக்கேன், நான் ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்காக சில பேர்கள் அந்த மாதிரி ஒரு மனநிலையில கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா அவங்களோட பிசினஸ்ல தான் அவங்க ஃபோக்கஸ்டா இருப்பாங்க. எந்த விதமான ஒரு சோஷியல் மீடியா ப்ரெசன்ஸோ அல்லது அதிகமா வந்து அட்டென்ஷன் சீக்கிங்கோ கிராபிங் அந்த மாதிரியான மனநிலை வந்து இந்த செக்ஷன்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதிகமா இருக்காதுன்றதுனால அவங்க இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், தவறான ஒரு விஷயங்களை வந்து அவங்க பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி வெளியே போய் சாப்பிடுறது சில நேரங்கள்ல அவங்களும் செய்வாங்க. ஆனா அது வந்து அவங்களுடைய ப்ராஃபிட் ஏர்ன்ட், அதாவது அவங்களுடைய business ப்ராஃபிட்ல வரக்கூடிய அந்த business இன்கம்மை பயன்படுத்தி கொண்டு அதை யூஸ் பண்ணுவாங்க. அது பிசினஸுக்காக தான் அதை பயன்படுத்திக்குவாங்க. அதாவது ஒரு business மீட்டிங்குக்கு போறதுக்கு, அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு business எக்ஸ்பென்ஷனுக்காக லஞ்சுக்கு போறது business பார்ட்னர் கூட, அந்த மாதிரி தான் அவங்க போவாங்களே ஒழிய கிளைண்ட்ஸ் கூட போய் லஞ்சுக்கு போறது அந்த மாதிரி இது பண்ணுவாங்க ஒழிய அது அவங்களுக்கு மறுபடியும் அது இன்கமா ஜென்ரேட் பண்ணி தரும். இதுல எந்த விதமான இன்கமும் ஜென்ரேட் பண்ணி தராது அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மணி மேனேஜ் மணி மேனேஜ்மெண்ட்டுக்கான ஒரு பாகுபாடு, ஒரு டிஃபரன்ஸ் நான் சொல்லியிருக்கேன். நீங்க எந்த கேட்டகரியில வர்றீங்கன்றது நீங்களே செல்ஃப் எவாலுவேட் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.